ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அப்படியே ரசிச்சுன்னு உட்காந்து இருக்கிற டைமில் வந்து நம்ம காவேரி வந்து ஹாய் பாஸ், என்ன இங்கே தனியாக உட்காந்துட்டு இருக்கிறீங்க? நம்மோது இல்லை காவேரி, சும்மா தான் உட்காந்து இருக்கிறேன். நம்மோது ரொம்ப thanks. நம்மோது என்ன பாஸ்? நம்மோது இல்லை இல்லை, என்னை ஃபோட்டோ பிடிச்செல்லாம் அதுக்கு தான் thanks. நம்ம பாஸ் பாஸ் என்ன டிபி மாற்றினோடனே உன் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் என்ன சொன்னாங்க? நம்மோது எல்லாமே நல்லா தான் இருக்குதுன்னு சொன்னேன். பாஸ், நான் கேட்குறது ஒரு மாதிரி அல்பையாக இருந்தாலும் ஆனால் உண்மை சொல்லுங்கள், எந்த ஃபோட்டோகிராஃபர் எடுத்தாங்கன்னு கேட்டாங்களா? எனக்கு ஏதாவது பாராட்டு மழை வந்துச்சான்னும் போது விஜய் அப்படியே மனசுக்குள்ளே ஆமாம், இந்த அம்மா அப்படியே பெரிய ஆள், இந்த அம்மா வேறு கேட்பாங்க, என்ன பாஸ் உங்களை தான் நான் கேட்குறேன், எதையும் சொல்ல இல்லை இல்லை, எடுத்தவங்க நல்லா தான் எடுத்துருக்குறாங்கன்னு எல்லாம் கமெண்ட்ஸ் சொன்னாங்க. பாஸ், என் பேருக்கும் அறிவுக்கும் என் புகழுக்கும் நான் எங்கேயோ இருக்க வேண்டிய பாஸ், என்ன பண்ணுறது உங்கள் வீட்டில் இருக்கிறேன்னும் போது ஐயோ காவேரி ஓவராக பேசுகிற பாஸ், இது என் கூடவே பிறந்தது பாஸ்ன்னு காவேரி கலாய்ப்பாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.